அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே ஒரு தலைமையில் மாற்றம் இருக்கிறப்ப புதுசாக ஒரு தலைவர் வந்து பழைய தலைவர் மாதிரியே செயல்படணும் அப்படிங்கிறது ஒரு கட்டாயம் இல்லை. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலைவரும் அவருடைய ஓன் ஸ்டைல், அவருடைய பாணி, அவருக்கு தேவையான ஆட்களை கூட வச்சுக்கிறது. இது டீமிங் சொல்ல முடியாது. அவருடைய எப்படி கம்ஃபர்டபுளாக எந்த இதை ஃபீல் பண்ணுறாரோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி அவர் செயல்படுறது என்பது வந்து ஒரு சாதாரணமான விஷயம். இப்போ ரீசெண்டாக பிஜேபி தமிழ்நாடுல நடந்திருக்கிற சேஞ்ச் வந்து எல்லாருக்கும் தெரியும். அண்ணாமலை வந்து மாற்றப்பட்டுள்ளார். புதியதாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து தலைமை பதவியை ஏற்றிருக்கிறாங்க. இப்போ என்னென்னா, இந்த ரீசெண்டாக இந்த ஜனம் தொலைக்காட்சியோட 1 இயர் கம்ப்ளீஷன் அந்த நிகழ்ச்சியில் பேசுகிறப்ப ரெண்டு விஷயங்கள் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுது. அந்த என்ன சொல்கிறது, அந்த தொடர்ச்சிங்கிறது அண்ணாமலையிலிருந்து நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய அந்த பதவி மாற்றம் என்பது ரொம்ப இயல்பாக தலைவர்கள் மத்தியில் நடந்திருக்கு. எந்த ஒரு ஃப்ரிக்ஷனும் அவர்களுக்கு மத்தியில் இருந்த மாதிரி தெரியல. அதே நிகழ்ச்சியில் நயினார் நாகேந்திரன் வந்து ரொம்ப கிளியராக சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து அண்ணாமலை மாதிரியே என்னை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, அவருடைய அப்ரோச் வந்து வேறு மாதிரி இருக்கும் இருந்தது, ரொம்ப அக்ரெசிவாக இருந்தது, ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுவார், நிறைய தரவுகளோடு அவர் மீடியாவெல்லாம் சந்திப்பார். நான் வந்து கொஞ்சம் அமைதியான ஆள் அப்படின்னு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்புகளை ரொம்ப கிளியராக செட் பண்ணி வச்சுட்டாரு.
செயல்பட வேண்டும் நினைத்தாலும் கூட எனக்கு ஒரு பயமும் அச்சமும் இருக்கிறது. ஏன்று சொன்னால், அண்ணாமலை அவர்கள் மிக சிறப்பான முறையில் பத்திரிகையாளர்கள் பேட்டி கொடுத்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய பாணி என்பது ஒரு தனி பாணி. என்னுடைய விஷயம் என்பது வேறு விஷயம். நான் அவர் புயலா இருந்தால் நம்ம தென்றலாக தான் இருக்க முடியும். நமது அண்ணன் அவரு அண்ணன்.
இது ரொம்ப முக்கியமான விஷயம் நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ ப்ரெஸ் கிட்ட பேசுகிறப்போ ஒவ்வொரு தடவையும் ஒரு கம்பேரிசன், அண்ணாமலையோட ஒரு கம்பேரிசன் அவருக்கு இருக்கும். அது ஒரு சங்கடமாக அவருக்கு அமையும். அதை வந்து அவர் முதல்லயே கிளியர் பண்ணிட்டார், நான் அண்ணாமலை இல்லை, என்னுடைய பாணி தனி அப்படின்னு ரொம்ப கிளியராக சொல்லிட்டாரு. I think இது வந்து ஒரு welcome change. இந்த டாப் லெவலில் நடந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அலைன்மெண்ட் வந்து அவர்களுடைய சப்போர்ட்டர் தொண்டர்கள் மத்தியில் அண்ணாமலைக்குன்னு ஒரு சப்போர்ட்டர் பேஸ் இருக்கும். நயினார் நாகேந்திரன் என்பவர் ஒரு ட்ரெடிஷ்னல் பாலிட்டிஷியன். அவருடைய ஒரு பாணி தனியாக இருக்கும், அவருக்கும் சில ஃபேன் பேஸ் இருக்கும், அவருக்கும் சில ஆதரவாளர்கள் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா எப்படி வேலையை பார்க்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்து இனிமேல் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது பதிவு வந்து 2026 பிஜேபி ஆட்சியை பிடிக்குமா, அலையன்ஸ் ஒர்க் ஆகுமாங்கிறத பற்றி கிடையாது. இந்த இன்டர்னல் ஒரு சேலஞ்ச் இருக்கு இல்லையா பிஜேபி பார்ட்டிக்குள்ளேயே. அண்ணாமலை நீக்கப்பட்ட உடனே நிறைய சோஷியல் மீடியாவில், ட்விட்டர்லலாம் பார்த்தீங்கன்னா அவருடைய சப்போர்ட்டர்லாம் ரொம்ப ஆதங்கப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு நிறைய போஸ்டெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து நிறைய பார்ட்டி வியூகத்திலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, கட்சி ஒரு தலைமை இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா it is not good அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ பட் ஆனால் இந்த ஒரு பேச்சு அண்ணாமலை வந்து கிளியராக சொல்லிட்டார், இனிமேல் எந்த கேள்வி கேட்டாலும் நீங்கள் நயினார் நாகேந்திரன் கிட்ட தான் கேட்கணும், நான் ரொம்ப ஃப்ரீ ஆகிட்டேன், நான் இனிமேல் அடித்து ஆட போகிறேன் அப்படின்னு சொன்னதும் நயினார் நாகேந்திரன் வந்து அவருக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லி இனிமேல் நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டான அப்ரோச்சை பார்ப்பீங்க, நான் அண்ணாமலை மாதிரி கிடையாது அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனை செட் பண்ணதும் இந்த டிரான்சிஷன் ரொம்ப ஈஸியாக நடந்திருக்கிற மாதிரி தான் தெரியுது நமக்கு ஃப்ரம் அவுட் சைட். போக போக தான் பார்க்கணும். ஏன்னா இந்த ஒரு ரெண்டு பாயிண்ட்டை வச்சுட்டு வெளியில் இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸும் மீடியாவும் மற்ற கட்சிகளும் அவங்களுக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்த முற்படுவார்கள் என்பது வந்து ஒரு நிச்சயமான விஷயம். அதுவும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருடைய ஆதரவாளர்களுமே ட்விட்டர்லேயும் மற்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லேயும் போட்டுக்கிற சண்டையும் போட்டுக்க தான் போகிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு டிசிஷனும் அவர் நயினார் நாகேந்திரன் எடுக்கும் பட்சத்தில் எலெக்ஷன் நெருங்க நெருங்க இந்த சண்டைகள் ரொம்ப தீவிரமாகும். இந்த இரண்டு பேரும் சேர்ந்து தொண்டர்களை எப்படி கட்டுப்படுத்தி அவங்களுடைய ஒரு எஃபர்ட்டை என்ன சொல்கிறது, ஒரு காமன் அப்ஜெக்டிவ்க்கு சேனலைஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு சேலஞ்சாக இருக்க போகிறது. We have to wait and see. Like, share and subscribe. Once again, எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.